ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஆட்டுக்கால் வந்து ஒரு ஆட்டுக்கால் இருக்குங்க. எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சுடாமே நம்ம வந்து கத்தியால் வந்து சுடுதண்ணில் போட்டு தோலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து சிக்கன் வறுவலுக்கு சிக்கன் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் போட்டு நம்ம வெங்காய சாம்பார் தான் வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு வந்து 4 தக்காளி, ஒரு 20 வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா. இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் நான் வந்து துவரம் பருப்பு சேர்க்குறேன். அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம இதை கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 2 தக்காளி ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய். இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ அந்த பருப்பு வேக வச்சிடலாம். இப்போ இங்கே வந்து நம்ம பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே சாம்பார் தாளிச்சிடலாம். இதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் தான் தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கடுகு, பெருஞ்சீரகம் கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். நான் வந்து இந்த சாம்பாருக்கு பூண்டு சேர்க்கலை. உங்களுக்கு பூண்டு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வந்து பருப்போடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம்னால முழுசு முழுசாக போடுறேன். சின்ன வெங்காயத்தை போட்டு நம்ம முழுசாக போட்டு நம்ம வந்து சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சோம்னா அதோடய ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதும் நான் வந்து தக்காளி வந்து 2 தக்காளி வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயத்தோடு நீங்கள் வந்து பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயமும் தக்காளியும் வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து பருப்பில் மஞ்சத்தூள் சேர்க்கலை. ஏன்னா அது வந்து புது குக்கராக இருக்கிறதுனால மஞ்சள் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பருப்பில் மஞ்சத்தூள் சேர்க்கலை. நீங்கள் வந்து பருப்பில் மஞ்சத்தூள் போட்டு வேணால் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து வெங்காய தக்காளி வதங்குறதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்து நான் வந்து சாம்பார் பொடி வந்து 2.5 ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ இங்கே வந்து பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. எனக்கு சாம்பார்லாம் பருப்பு வந்து நல்லா குலைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நல்லா குழைய வச்சுருவேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு அதில் ஊற்றிடலாம். அந்த குக்கரில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கனால அதில் வந்து நான் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த பருப்பில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, சேர்த்து நம்ம அதை கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த சாம்பார் வந்து நல்லா கொதி வரட்டும். இது வந்து இப்போ இங்கே வந்து சாம்பார் வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் வந்து மல்லிக்கீரை சேர்க்குறேன். சூப்பரான வெங்காய சாம்பார் ரெடி ஆயிருச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இங்கே ஆட்டுக்கால் வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெட்டிட்டு திரும்பியும் நான் ஒரு வாட்டி கழுவிட்டேன். கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து பல்லாரி வெங்காயம் வந்து பெரிய சைஸில் ஒன்று, சின்ன சின்ன சைஸில் ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக கூட நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 5 தக்காளி, சின்ன சின்ன தக்காளியில் ஒரு 5 தக்காளி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன ஸ்பூனால் சேர்த்திங்கன்னா 2.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரை, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்க்குறேன். சீரகத்தூள் வந்து சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த கால் வேகிறதுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதை நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து 10லேருந்து ஒரு 15 விசில் நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக அப்படியே குலைவாக வந்து இருந்துச்சு. நல்லா எலும்பெல்லாம் நல்லா கடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா வெந்து இருந்துச்சு. இப்போ நம்ம இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இதுக்கு நான் வந்து 2.5 ஸ்பூன் கணக்காக நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரணும். இப்போ நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா சூப்பராக கிரேவியாக வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக பிரட்டி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஆட்டுக்கால் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து சிக்கன்லாம் இங்கே கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு சிக்கன் வறுவலுக்கு வந்து தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். நான் வந்து தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து உரப்பு இருக்குது அதில் வந்து நான் வந்து 3 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உரப்பு இருக்கிற மிளகாவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இதுக்கு நான் வந்து லெமனு, புளி எதுவுமே நான் சேர்க்கலை. இப்போ நான் இதுக்கு பெரட்டி விட்டுக்கிறேன். இப்போ எல்லா சிக்கன்லேயும் மசாலா படுற அளவுக்கு நல்லா பெரட்டியாச்சு. 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம இப்போ பொரிச்சிடலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கருவேப்பிலை சேருங்களாட்டி தேவை கிடையாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். இப்போ நம்ம சிக்கனை பெரட்டி விட்டுறலாம். இப்போ எல்லா சிக்கனையும் பெரட்டி விட்டாச்சு. இப்போ 2 சைடு சிக்கன் நல்லா பொரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சூப்பரான நம்ம வீட்டு சமையல் ரெடி.